அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி ஐம்பத்தி நாலாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூற்றி ஐம்பத்தி நாலாவது நாளில் போர் முழு வேகத்தில் தான் நடந்து கொண்டு இருக்கிறது. இருந்தாலும் குழந்தைகளும் வயோதிகர்களும் பட்டினி கிடக்கிறார்கள் என்ற செய்தி நெடு நாட்களாகவே வந்து கொண்டு இருக்கிறது. இதனிடையேயும் போராளிகள் தங்களை பெருமளவில் தாக்குப்பிடித்து கொண்டு சண்டையிடுகிறார்கள், முழு வேகத்தோடு சண்டையிடுகிறார்கள். இதில் நேற்று இஸ்ரேலிய இராணுவம் தன்னுடைய பார்வையை டேரல் பலா பக்கத்தில் திருப்பி இருக்கிறது. இதுவரைக்கும் கான்யூனிஸில் சுற்றி சுற்றி வந்த இஸ்ரேலிய இராணுவம் அறுநூற்றி ஐம்பத்தி நாலாவது நாளும் இன்றும் அதே தான் கான்யூனிஸை சுற்றி வந்து கொண்டிருந்தது. இப்பொழுது ஒரு மினிமம் படையை அங்கே நிறுத்திவிட்டு, மிக குறைவான இஸ்ரேலிய இராணுவத்தினரை அங்கே நிறுத்திவிட்டு டேரல் பலாக்கு போயிருக்கிறது. டேரல் பலாவில் தொடர்ந்து நடக்கக்கூடிய சண்டையில் சாரா அல் குத்ஸு ஒரு பக்கம், அல் குத்ஸ் பிரிகேட்ஸ் ஒரு பக்கம், அடுத்தது அல் அக்ஸா மார்டேஸ் பிரிகேட், இவங்கெல்லாம் ஒவ்வொரு பக்கமாக நின்று டேரல் பலாவில் இஸ்ரேலிய இராணுவத்தை தாக்கியிருக்கிறார்கள். இஸ்ரேல் மிகவும் அதிகமாக செலவழித்து உருவாக்கிய கோலான் பிரிகேட்ஸ் ஏறத்தாழ முற்றாக அழிக்கப்பட்டிருக்கிறது. அதில் நேற்று மிக முக்கியமான ஒரு கமாண்டர் இறந்துவிட்டார் என்பதை இஸ்ரேலிய இராணுவமே ஒத்துக்கொண்டு இருக்கிறது. அதற்காக கான் யூனுஸை விட்டுவிடவில்லை இஸ்ரேல். கான் யூனுஸிலும் தொடுத்து குண்டுகளை போடுவதும் வீடுகளை இடிப்பதும் நடக்கிறது. அங்கே கான் யூனுஸை இப்பொழுது அல் அக்ஸா மார்டேஸ் பிரிகேட்ஸ் அந்த கூட்டம் அதை எடுத்துக்கொண்டு சண்டையிடுகிறது. அதில் என்ன தெரிகிறது என்று சொன்னால், கான் யூனிஸில் இஸ்ரேலிய இராணுவம் அவ்வளவு வேகமாக இல்லை, டேரல் பலால் தான் அதிக வேகமாக இருக்கிறது என்று. அதன் பிறகு நார்தன் காசாவில் தொடர்ந்து நடக்கக்கூடிய யுத்தத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தின் பல வாகனங்கள் எரிக்கப்பட்டிருக்கின்றன. அல்காசம் பிரிகேட்ஸ் மெர்காவா டேங்க் ஒன்றை நாங்கள் அழித்தோம், அதில் இருந்தவர்களை பிடிப்பதற்கு முயற்சி செய்தோம் என்று சொல்லியிருக்கிறது. அதேபோல் அல் குத்ஸ் பிரிகேட்ஸு ஜபாலியாவில் ஒரு இஸ்ரேலிய இராணுவம் வந்து கொண்டிருந்ததை மைன்ஃபீல்டு என்று சொல்லக்கூடிய நில நிலத்தில் பதித்து வைக்கக்கூடிய குண்டு வைத்து தாக்கியிருக்கிறது. இதில் என்னவென்றால், நாம் ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னால் ஒரு செய்தியை சொன்னோம். அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தினர் சிலரை போராளிகள் கைது செய்திருக்கிறார்கள் என்று. இப்பொழுது அபு ஹம்சா, அதாவது காசாவில் உள்ள ஹமாஸ் போராளிகளினுடைய ஸ்போக்ஸ் பர்சனில் ஒருவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், செய்தி தொடர்பாளர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் இப்பொழுது பிடித்த அந்த இஸ்ரேலிய இராணுவத்தோடு இருந்த தொடர்பு எங்களுக்கு அருந்திருக்கிறது என்று சொல்கிறார். அதிலிருந்து எது தெரிகிறது என்று சொன்னால், இப்பொழுது அவர்கள் சில இஸ்ரேலிய இராணுவத்தினரை கைது செய்திருக்கிறார்கள். ஆனால் டேரல் பலாவை சுற்றி வளைத்த பிறகு ஒரு செய்தி வெளியே வருகிறது. சார் அல் குத்ஸு தங்களிடம்தான் எல்லா அழைத்து செல்லப்பட்ட அந்த பத்து பேர் உயிரோடு இருப்பவர்கள் எங்களிடம்தான் இருந்தார்கள், அவர்களோடு இப்பொழுது எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை, துண்டிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லுகிறார்கள். இது அவர்கள் பத்து பேரையும் இஸ்ரேலிய இராணுவம் அழித்திருக்கலாம், அல்லது இவர்கள் இப்படி ஒரு தந்திரத்தை பயன்படுத்தி அவங்களுடைய கம்யூனிகேஷனை, அவங்களுடைய தகவல் தொடர்பை இஸ்ரேலிய இராணுவம் கண்காணிக்காமல் இருப்பதற்காக அதை திசை மாற்றுவதற்காகவும் சொல்லியிருக்கலாம். ஆனால் இங்கே பிரிஸ்னர் ஆஃப் வாரை கான்டாக்ட் இல்லைன்னு சொல்லுதார் யார்? அபு ஹம்சா. அங்கே சாரால் குத்ஸு அழைத்து செ அழைத்து வந்தவர்களிடோடு உள்ள தொடர்பு அறுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வேளை இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம் என்று சொன்னால், கான் யூனுஸில் தான் இவர்கள் எல்லோரையும் வைத்திருக்கிறார்கள் என்ற போர்வையில் தான் இதுவரைக்கும் கான் யூனுஸை சுற்றி சுற்றி தாக்கியது இஸ்ரேல். ஆனால் அவர்கள் டேரல் பலாக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இதில் கிடைக்கின்ற செய்தி. ஆனால் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா என்ன என்பதை நமக்கு நாளைய அல்லது மறுநாள் தான் தெரிய வரும். இதனிடையே கோலானி பிரிகேட்ஸ் அழிக்கப்பட்டு விட்டது என்பதை, அதாவது முற்றாக அழிக்க ஏறத்தாழ முற்றாக அழிக்கப்பட்டு விட்டது என்பதை இஸ்ரேலிய ஊடகங்கள் மிகப்பெரிய தோல்வியாக எடுத்துக்காட்டி நேற்று கட்டுரைகளை எழுதியிருக்கின்றன. இவ்வளவு பெரிய படையை அவர்கள் வீழ்த்த முடியும் என்று சொன்னால் அவர்கள் இன்னும் தங்களுடைய சண்டையிடும் திறனிலிருந்து கீழே இறங்கவில்லை. ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், இஸ்ரேலில் உள்ள பல எதிர்க்கட்சி சொல்லியிருக்கிறார்கள், காசாவில் பட்டினி போட்டு மக்களை கொலை செய்வது ஒரு வார் கிரைம் என்பதை நெத்தன்யாகு தெரியாதது போல் நடிக்கிறார். ஆனால் பின்னால் இஸ்ரேலுக்கு இதனால் பல பிரச்சனைகள் வரும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் பிரச்சனை வரும்போது இஸ்ரேல் இருக்குமா என்னான்னு தெரியல. ஆனால் இப்பொழுது ஸ்டார்வேஷன் ஒரு முக்கியமான பிரச்சனை. இருபத்தி ஒரு குழந்தைகள் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் இறந்திருக்கிறார்கள். ரெண்டு காரணங்களால், மூன்று காரணங்களால். ஒன்று பட்டினி, இன்னொன்று மால்நியூட்ரிஷன், போதிய அளவு சத்துணவு இல்லாமல், மூணாவது மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸில் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மருந்துகள் இல்லை.
இந்த ப்ரீ பார்ன் சில்ட்ரன் இருக்காங்க பாருங்கள், அதாவது பத்து மாதம் நிறைவடைவதற்கு முன்னாடியே பிறந்த குழந்தைகளை இன்குபேட்டரில் வைப்பது வழக்கம். ஆனால் இப்பொழுது இன்குபேட்டரை இயக்குவது கஷ்டமாக இருப்பதால் ஒரு இன்குபேட்டரில் ரெண்டு மூணு குழந்தைகளை வைக்கக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டு இருக்கிறது. இந்த பட்டினி எந்த அளவுக்கு போயிருக்கிறது என்று சொன்னால், அசோசியேட்டட் ஏஜென்சி பிரெஞ்சு பிரஸ்ஸி, இது தொடர்ந்து இஸ்ரேலுக்காக எழுதி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை. தனக்கு கண்ணில் கிடைக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம், போராளிகளுடைய வெற்றிகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு காசாவில் தினமும் கொலை செய்யப்படுபவர்கள் ஏதோ போராளிகள் போலவும் அதை இஸ்ரேலுக்கு ஒரு வெற்றி போலவும் தினமும் தலைப்பிட்டு எழுதக்கூடிய பத்திரிகையினுடைய ரிப்போர்ட்டர்ஸ், ஜேர்னலிஸ்ட், செய்தி செய்தி சேகரிப்பவர்கள் மட்டுமல்ல, கருத்துக்களையும் எழுதுகின்றவர்கள் இப்பொழுது பட்டினி கிடக்கிறார்கள். அப்போ அந்த பட்டினி, ஸ்டார்வேஷன் சொல்லக்கூடிய அந்த பட்டினியும் பசியும் ரொம்ப ஆழமாக போயிருக்கிறது. அடுத்து இதை இன்னும் உறுதிப்படுத்துகிற ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், பல டாக்டர்கள் இப்பொழுதே அரைகுறையாக பல மருத்துவமனைகளை போராளிகள் இயக்கி கொண்டு இருக்கிறார்கள். அதில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எங்களுக்கும் உணவில்லை, நோயாளிகளுக்கும் உணவில்லை, நாங்கள் இரண்டு காரணங்களுக்காக மிகவும் தளர்ச்சியாக இருக்கிறோம். ஒன்று போதிய உணவு இல்லை, இன்னொன்று போதிய ரெஸ்ட் இல்லை. இந்த ரெண்டுக்கும் இடையே நின்று நாங்கள் வேலை செய்ய வேண்டியது இருக்கிறது என்று டாக்டர்ஸும் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இந்த ஸ்டார்வேஷன் ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. இப்போ இஸ்ரேல் என்ன நினைக்குதுன்னா, நெதன்யாகு குறிப்பாக இந்த பட்டினி சாவுகளுக்கு பயந்து ஹமாஸ் தன்னுடைய நிபந்தனைகளுக்கு ஒத்து வரும் என எதிர்பார்க்கிறார்கள். ஹமாஸ் என்ன பார்க்கிறது என்று சொன்னால், நேற்று நான் சொன்னது போல இஸ்ரேலுடைய முக்கியமான தளங்களெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது, முக்கியமான தளபதிகள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டார்கள், காசாவுக்குள் இருக்கக்கூடிய படைகள் மிக சொற்பமே, அவர்களையும் நாம் அழித்து கொண்டிருக்கிறோம், ஆகவே முழுமையாக அவர்கள் அழிக்கப்பட்டு விடுவார்கள், அதனால் இஸ்ரேல் வந்து போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொள்ளும் என எதிர்பார்க்கிறது. இந்த ரெண்டு போட்டியில் ரெண்டு போட்டியில் எது வெற்றி பெறப் போகிறது என்பது தெரியவில்லை. ஆனால் பட்டினிகள் மட்டும் எங்கெல்லாம் டாக்டர் வரைக்கும் போயிருக்கிறது. அது மட்டும் இல்லை, நான் என்ன நெதர்லாண்ட்ஸில் உள்ள ஒரு தன்னார்வ குழு, இவர்கள் உணவுகளை அங்கிருந்து இங்கிருந்து சேகரித்து மக்களுக்கு கொடுப்பவர்கள் இப்பொழுது உணவு இல்லாமல் பட்டினி கிடக்கிறார்கள். அது அந்த நார்வேஜியன் ரிஃப்யூஜி ரிலீஃப் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், அகதிகளை காப்பாற்றுகின்ற அந்த அமைப்பு என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், எங்களுடைய தோழர்களே உணவில்லாமல் மரணத்தை சந்திக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இப்பொழுது அந்த பட்டினி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக ஆகியிருக்கிறது. பிரச்சனை அல்ல, பலரை கொலை செய்து கொண்டு இருக்கிறது என்று தெரிகிறது. பல பத்திரிகைகள் என்ன எழுதுகிறார்கள் என்று சொன்னால், இப்பொழுதுள்ள கூட்டுப்படுகொலையில் உணவு வழங்க கூடிய இடங்களில் நடக்கக்கூடிய கொலை, பட்டினி சாவுகள் இவற்றையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இனி இந்த அமெரிக்கானுடைய ஹியூமன் ரிலீஃப் ஃபவுண்டேஷன் இருக்கு பாரு, ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன், இந்த காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன் ஒரு பெரிய அளவில் லாபத்தை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் கொடுக்கிறதா. எப்படின்னு சொன்னால், இன்னைக்கு அதை ஒரு பெரிய ஆய்வாக தந்திருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், உலகமெங்கிலும் இருந்து காசா மக்களுக்கு உணவு கொடுப்பதற்கு பணத்தை வசூலிக்கிறார்கள். அந்த பணம் அவ்வளவும் உணவுப் பொருட்களாக மாற்றப்படுவதில்லை. அப்படி மாற்றப்படுகின்ற உணவுப் பொருட்களும் மக்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை. அந்த உணவு உணவுப் பொருளை காட்டி அவர்களை கொலை செய்கிறார்கள். இந்த ரசீது ஸ்ட்ரீட்டில், ரசீது தெரு என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான பிரதான சாலையில் உணவை வைத்து கொண்டு வாருங்கள் என்று அழைத்து அங்கே நடத்த மிகப்பெரியதொரு படுகொலை பெரிதாக பேசப்படுகிறது. இப்போ காசாவில் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் பேர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஐம்பத்தொன்பதாயிரத்தில் எத்தனை பேர் ஸ்டார்வேஷன் டெத்துன்னு கேட்டால் நூற்றி ஒன்று. ஆக இதையும் நாம் சேர்த்துத்தான் இனி கணக்கு பார்க்க வேண்டும். இப்பொழுது அந்த மருத்துவ பற்றாக்குறையினால் அந்த மருத்துவமனையில் இருப்பவர்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். அவர்களுக்கு கூடவே உணவுப் பொருட்களும் இல்லை. இதனிடையே யுனெஸ்கோ தன்னுடைய அலுவலகத்தை அங்கே இருந்து வெளியே எடுத்திருக்கிறது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அதாவது உலக ஆரோக்கிய கழகமே தங்களுடைய ஸ்டாஃபுக்கு உணவில்லை என்று சொல்லியிருக்கிறது. அடுத்தது ஹூத்திஸ் பக்கம் நாம் சென்றோம் என்று சொன்னால், நேற்று இஸ்ரேல் வந்து ஹூத்திஸை தாக்கி இருக்கிறது. எப்போவுமே இஸ்ரேலு யமனை தாக்கினால் ஒரு மணி நேரங்கள் கழித்து அல்லது சில மணி நேரங்கள் கழித்து தான் அது பதிலடியை கொடுக்கும். ஆனால் இப்பொழுது உடனேயே பதிலடியை கொடுத்திருக்கிறது. பென்குரியன் ஏர்போர்ட் வந்து முற்றாக க்ளோஸ் ஆகிருக்கு. எல்லா மேரிடைம், அதாவது கடல் வழியாக உள்ள எல்லா போக்குவரத்துகளும் ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்லக்கூடிய நடவடிக்கைகளும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. டெல் அவிவ், எஃப்ஹா, அஸ்தோத், அஸ்கலான் ஆகிய இடங்களில் பயங்கரமான தாக்குதலை நடத்தியிருக்கிறது. மக்கள் பதுங்கு குழியில் இருக்கிறார்கள். இதில் என்னன்னா, மிகப்பெரிய ஒரு இது ஈரானால் ஏற்பட்ட அழிவு, ஹூத்திஸ் ஏற்படுத்துகின்ற அழிவு, அதனால் ஸ்தம்பித்து போன வியாபாரம், பொருளாதார நடவடிக்கைகள், அதனால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை, இவற்றை பற்றி இஸ்ரேல் இதுவரைக்கும் எதுவும் சொல்லவில்லை. அது தனது கவனத்தை மக்களை பட்டினி போடுவதும் உணவுப் பொருட்கள் போகாமல் இருப்பதற்கும் உள்ள வழியை காட்டுகிறது. இதனாலே இன்னொரு செய்தி என்னவென்று சொன்னால், ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு டன்னு உணவுப் பொருளை யுஏஇ என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய அடிமைகளில் ஒன்று ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வந்து அனுப்பி இருக்கிறது. கடல் வழியாக வருமாம். அது எப்படி வரும், எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகும்னு தெரியல. இப்போ என்னன்னா, உணவுப் பொருட்களுக்கோ மற்ற பொருட்களுக்கோ தட்டுப்பாடு கிடையாது. ஆனால் அதையெல்லாம் உள்ளே விடமாட்டேன் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலை இஸ்ரேலையோ அமெரிக்காவையோ எந்த உலக நாடுகளும், அது ரொம்ப கவலையாக இருக்கே, உடனே இத்தனிக்கணும்னு பேசுகிறானே தவிர உணவுப் பொருட்கள் உள்ளே போக வேண்டும் என்று யாரும் பேசுவதில்லை. அரபு நாடுகள் அமெரிக்காவுக்கு அடிமையாக இருப்பவை பல்வேறு விதமான அறிக்கைகள் இது மாதிரி கொஞ்சம் போல ரொட்டி துண்டு இதெல்லாம் அனுப்பல இருக்க ரஷ்ய ட்ரம்ப்புக்கு ப்ரெ ப்ரெஷர் கொடுத்து எய்டை மனிதாபிமான அடிப்படையிலான உதவி பொருட்களை நீ அனுப்பு ன்னு சொல்லுவதை விட்டு போட்டு அவருடைய காசா ஃபவுண்டேஷனை, காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷனை நம்பி இருப்பது அங்கே இப்பொழுது பட்டினி சாவுகளை உருவாக்கி இருக்கிறது. அதை வெள்ளம் ஐரோப்பிய நாடுகள் கம்ப்ளீட்டாக முனாஃபிக்தனமாக அறிக்கை விடுகிறது. அரபு நாடுகள் அமைதி காக்கின்றன. அப்பப்போது மேலெழுந்த வாரியாக ஒரு அறிக்கையை விட்டு விட்டு. அடுத்தது நம்ம ஈரானுக்கு வந்தால் ஈரானுடைய தாக்குதலில் ஏற்பட்ட மிகப்பெரியதொரு நஷ்டம் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இஸ்ரேலுடைய கால்குலிஸ்ட்னு ஒரு பிஸ்னஸ் ஓரியன்ட் மேக வெப்சைட் இருக்கு. அது சென்ட்ரல் பியூரோ ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதாவது இஸ்ரேலுடைய மத்திய புள்ளி விவர கணக்கு விவகாரத்தை காட்டி ஒரு தகவலை சொல்லுகிறது. ஈரானோடு யுத்தம் நடத்தியதில் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பேர் வேலை இழந்திருக்கிறார்கள். இது நாலு லட்சத்தி அறுபத்தையாயிரம் குடும்பங்களை பாதுகாப்பு பாதிக்கிறது. இந்த இந்த கணக்கெடுப்பு முதல்ல நாலு பர்ச நாலு சதவீதம் நாங்கள், அப்புறம் பத்து சதவீதம் நாங்கள், இப்போ இருபத்தொரு சதவீதம் என்று சொல்லுகிறார்கள். நாளை நாளை கழித்து அதிகமாக வரலாம். ஆக இஸ்ரேல் பொருளாதாரத்தை ரீதியில் ஸ்தம்பித்து இருக்கிறது. அதனுடைய ஹுதைதா, அதனுடைய ஹெய்ஃபா, இஸ்தூது ரிஃபைனரிஸ் இன்னும் வேலை செய்ய தொடங்கவில்லை. இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால் ஈரானுடைய தாக்குதல் பெரிய அளவில் நஷ்டங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அதை எல்லாம் விழுங்கிவிட்டு இருக்கிறது. பணத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு அமே அரபு நாட்டு பணத்தை அமெரிக்கா அள்ளி கொட்டி கொண்டு இருக்கிறது என்பதுதான் உண்மை. அடுத்தது ஈரானும் சைனாவும் ரஷ்யாவும் ஒரு கான்ஃபரன்ஸு டெஹ்ரானில் நடத்துகிறாங்க. எதுக்குன்னு சொன்னால் மூணு பர்பஸ் சொல்கிறாங்க. ஒன்று வெஸ்டர்ன் ப்ரெஷர், அதாவது யுரேனியம் என்ரிச்மெண்ட்டு அணு ஆயுதம்னு ஈரானுக்கு கொடுக்கக்கூடிய கெடுபிடியிலிருந்து ஈரானை அந்த அழுத்தங்களிலிருந்து விடுவிப்பது. ரெண்டாவது strengthen coordination in nuclear fight, அணு ஆயுதத்தை நோக்கி ஈரான் நகர்வதற்கான உத்திகளை கையாளுவது. அதில் வெளியில் பேசிக்குவாங்க, நாங்கள் அமைதியான பணிக்கு தான் செய்கிறேன்னு. ஆனால் உருப்படியான உதவி எதற்கு இருக்கும் என்று சொன்னால் அணு ஆயுதத்தை நோக்கியாக இருக்கும். அடுத்தது அமெரிக்கா போட்டிருக்கக்கூடிய பொருளாதார தடைகளிலிருந்து ஈரானை எப்படி காப்பாற்றுவது. இது யாரெல்லாம் பேச போகிறா? சைனாவும் ரஷ்யாவும் ஈரானும். இது வந்து இப்போ இ த்ரீ இன்னும் சொல்லக்கூடிய ஜெர்மனி, பிரான்ஸு இவங்கெல்லாம் பேச வராங்க இல்லையா? அந்த இ த்ரீனுடைய பேச்சுவார்த்தைக்கு ஒரு கவுண்டர் மெஷர்மெண்ட்டாக ஈரான் எடுத்திருக்கிறது. இது ஒரு நல்ல ராஜாங்க நகர்வு என்று எல்லோரும் பாராட்டுகிறார்கள். அடுத்தது லண்டனில் போராடினவங்க பெரிய அளவில் போராடி இருக்காங்க. ஆயிரம் பேரை கைது செய்திருக்கிறது. கொலம்பியா யூனிவர்சிட்டி எண்பது மாணவர்களை வெளியே தள்ளி இருக்கிறது. இப்போ இஸ்ரேலி இராணுவத்தை இராணுவம் உணவுப் பொருட்களை சுவைதாக அனுப்பலாம்.
ஏகதேசம் அது சிரியாவை கையில் எடுத்துட்டுது. இன்றைக்கி அவங்களுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், நம்ம சிரியாவில் ஜூலானியை கொலை செய்யணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்குள்ளால ஜூலானியை கொலை செய்வதற்கு ஆறு அட்டம்ப்ட் நடந்ததாகவும் செய்திகள் செய்திகள் சொல்லுகின்றன. அது யார் செய்தாங்க? ஏன்னா இப்போ போதுமான அளவுக்கு உள்ள குழப்பம் இருக்குது. அவங்க யாரும் ட்ரை பண்ணாங்களா அல்லது இஸ்ரேலே ட்ரை பண்ணாங்களாங்கிறதை, இஸ்ரேலே முயற்சி செய்தாங்கிற ரெண்டு நாளாக கேள்விக்குறியாக இருந்தது. இன்னைக்கு போட்டு உடச்சிட்டான் அந்த சோமஸ்டிக் என்ற இஸ்ரேல் மினிஸ்டர் ஜூலானியை கொலை செய்து தான் ஆகணும் அப்படின்ட்டு இருக்கான். அடுத்தது இஸ்ரேலிய மீடியாக்கள் ஒரு செய்தியை சொல்லுது, ஹிஸ்புல்லா இன்னும் பலன் இழக்கவில்லைன்னு, அதனால் பலத்தை இழக்கவில்லை, அது பலத்தை கூட்டி இருக்கிறது என்று. ஆனால் ஹிஸ்புல்லாவால் நமக்கு எந்த புண்ணியமும் இப்போ இல்லை. இருந்தாலும் அமெரிக்கா ஒரு தூதுவரை லெபனானுக்கு அனுப்பி ஹிஸ்புல்லாவிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்களை பிடுங்குவதற்கு ஆன வழிவகைகளை கண்டறியும்படி சொல்லியிருக்கிறார்கள். இணைந்திருங்கள். அதுபோல் வெஸ்ட் பேங்கு வெஸ்ட் பேங்க் ஜெருசலத்தில் நேற்று பல வீடுகளை நீங்கள் அனுமதி இல்லாமல் கட்டியிருக்கிறீர்கள் என்று முஸ்லிம் வீடுகளுக்கு அறிக்கை கொடுத்து நீங்களே இடித்து விட வேண்டும், அல்லைன்னா நாங்கள் வந்து இடிப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதை அதுக்கு பிறகு இந்த கிராமப்புறங்களில் எழுதி இறங்கி செட்லர்ஸ் ஒரு பெரிய பிரச்சனையை பண்ணியிருக்கிறார்கள். பல வீடுகளுக்குள்ளால் புகுந்து கொள்ளை அடித்து இருக்கிறார்கள். அது அல் பதர் ஆர்கனைசேஷன் சொல்லக்கூடிய அந்த கிராமப்புறத்து மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு அவர்களை துரத்தி அடித்து இருக்கிறது. அதே மாதிரி ஜெனின்ல இருபது பாலஸ்தீனர்களை கைது செய்து இருக்கிறார்கள். இப்படி இஸ்ரேலு மொத்த ஆக்குபைடு ஏரியாலையும், அதாவது ஜெருசலமாக இருக்கட்டும், ஜோர்டான் வேலியாக இருக்கட்டும், காசாவாக இருக்கட்டும், ஜன இப்பொழுது சிரியாவையும் கூட சேர்த்து கொள்கிறது. சேர்த்து மிகப்பெரிய கபலீகரங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு உள்ளால் நடந்த ஈரானுடைய தாக்குதல் மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்ற அறிக்கைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.